Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். தமிழ் இணைய, அதாவது தமிழினுடைய விர்ச்சுவல் அகாடமியிலிருந்து வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய தமிழை பிழையின்றி எழுதுவோம் அப்படின்றதுல முதல் சாப்டரா இருக்கக்கூடிய தமிழ் எழுத்துக்களின் அறிமுகம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நமது எண்ணங்களை பிறருடன் பகிர்ந்து கொள்வதற்காக உருவானதுதான் மொழி. முதல்ல சைகைகளையும் மொழிகளையும் கருத்து பரிமாற்றங்களாக பரிமாற பயன்படுத்தினாங்க. இந்த மாதிரி வளர்ந்த மொழிதான் என்ன செய்யுது அப்படின்னா வாழ்வியலோடு இணைந்திருக்கக்கூடியதாக இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த நூல்ல வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதனுடைய ஒலிப்பு முறை, உருவமைப்பு ஆகியவற்றை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. தமிழ் எழுத்துக்கள் உயிர்மை, உயிர்மை, ஆயுதம் என நான்கு பிரிவுகளுக்குள்ள அடங்கும். இதனுடைய அடிப்படையில தான் இவற்றுக்குரிய பொருள் விளக்கத்தை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிற போறோம். மொழிக்கு உயிர் மாதிரி விளங்குறது உயிர் எழுத்துக்கள். ஆல இருந்து அவ் வரைக்கும் பன்னெண்டு எழுத்து உயிர் எழுத்து இல்லையா? அதே மாதிரி உடல் மாதிரி இருக்கிறது மெய் எழுத்துக்கள் பதினெட்டு எழுத்துக்கள். உயிரும் உடலும் இணைந்து மனிதன் உருவாகிறது மாதிரியே உடலும் உயிரும் இணைந்து உருவாகக்கூடிய எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள். மொத்தம் இருநூத்தி பதினாறு. மனிதன் தனது உருவத்தை நாம் காணலாம், ஆனா அவங்களுடைய உயிரினை காண முடியாது. அதே மாதிரிதான் ஒரு எழுத்தை நம்ம பார்க்கலாம், அதுல இருக்கக்கூடிய அந்த ஒலிப்பு முறையில இருக்கக்கூடிய உயிரை நம்மளால உணர முடியாது. அதை வந்து கண்ணால பார்க்கலாமே தவிர உயிரை ஒலிக்கும் போது மட்டும்தான் நம்மளால உணர முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தத்துவமா சொல்லியிருக்காங்க. மெய்யெழுத்துக்களுடன் உயிரெழுத்தை சேர்க்கும் போது ஒரு புது எழுத்து பிறக்குது. இப்ப இக்குங்கிற மெய்யெழுத்தோட ஆங்கிற உயிரெழுத்து சேர்க்கும் போது கா அப்படிங்கிற ஒரு இடத்துல இதுல ஆ என்னும் உயிர் தான் ஒலிக்குது. இங்க மெய்யொலிகள் இயங்குறதுக்கு உயிரொலிகள் காரணம் அப்படின்றதுனால உயிரை முன்வைத்து இதை உயிர்மெய்ன்னு சொல்றோம் அப்படின்ற ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்கிறாங்க. இவ்வாறு அனைத்து எழுத்துக்களும் சேர்ந்து மொத்த எழுத்துக்களோட எண்ணிக்கை மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து. பன்னெண்டு உயிர் எழுத்து, பதினெட்டு மெய் எழுத்து, இருநூத்தி பதினாறு உயிர்மெய் எழுத்து, ஆயுதம் ஒண்ணு, மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள். எழுத்துக்களை முதலெழுத்து சார்பெழுத்துன்னு ரெண்டு வகையா பிரிக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா உயிரெழுத்து பன்னெண்டு, மெய் எழுத்து பதினெட்டு ஆகிய முப்பது எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள். இதை சார்ந்து வரக்கூடிய எழுத்துக்களை சார்பெழுத்துக்கள்னு சொல்லுவோம். தமிழ் மொழியில இருக்கக்கூடிய சொற்களை ஒலிக்கிறதுக்கு முதல் எழுத்துக்களை சரியாக ஒலிக்க பயிற்சி பண்ணாலே போதுமானது. உயிரெழுத்துக்களை நீட்டியும் குறுக்கியும் ஒலிக்கணும், மெய்யெழுத்துக்கள் அனைத்தும் ஒரே அளவுல ஒலிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதாவது முதல் எழுத்து சார்பெழுத்து எழுத்துக்களை இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களையுமே முதல் எழுத்து சார்பெழுத்து. இதுல முதல் எழுத்து அப்படின்னு என்ன அர்த்தம்னா உயிரையும் மெய்யையும் சார்ந்து வரக்கூடிய எழுத்துக்கள், அதாவது உயிர் பன்னெண்டு மெய் பதினெட்டு, இது ரெண்டுமே வந்து என்னது அப்படின்னா முதல் எழுத்துக்கள். இதை சார்ந்து, அதாவது இந்த முதல் எழுத்துக்களான உயிரையும் மெய்யும் சார்ந்து வரக்கூடிய எழுத்து இருக்கு இல்லையா, மீதி எழுத்து, அதுக்கு சார்பு எழுத்துன்னு பேரு. ஆஹ் தமிழ் மொழியில இருக்கக்கூடிய சொற்களை ஒலிப்பதற்கு முதல் எழுத்துக்களை சரியா சொல்லணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த இடத்துல தெரிவிச்சிருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஆ இ உ ஏ ஓ இது ஐந்தும் குறில் எழுத்து, மீதி எல்லாம் நெடில் எழுத்து. இந்த உயிர் எழுத்துக்கள் மெய் எழுத்துக்களோடு சேர்ந்து பிறக்கும் போதுதான் உயிர்மெய் எழுத்துக்கள் உருவாகுது. இப்ப உதாரணமா இங்க இக்குங்கிற ஒரு மெய் எழுத்து சேரும் போது இக்கும் ஆவும் சேர்ந்தா கா. இதே இது இங்க இக்கு வரும்போது இக்கும் ஆவும் சேர்ந்தா கா, நெடிலாக மாறுது. சரிங்களா? சோ மெய் எழுத்துக்கள்ல குறிலும் நெடிலும் கிடையாது. எனவே உயிர் எழுத்துக்களுடன் சேரும் போது அவற்றினுடைய பண்பு தான் உயிர்மெய் எழுத்துக்கள் பெறுகின்றனன்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல உயிர் எழுத்துக்கள் எப்படி ஒலிக்கணும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உயிரெழுத்துக்கள் அனைத்தும் காற்றின் தடை இல்லாமல் இயல்பாகவே பறக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. மெய் எழுத்துக்களை எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா வல்லினம், மெல்லினம், இடையினம் மூணா பிரிச்சிருக்காங்க. காற்று வெடித்து வெளியில வர்றதுனால பிறக்கக்கூடிய ஒலிகள் வல்லொலிகள்னு சொல்றாங்க. கசட தபர வல்லினம். அதே மாதிரி காற்று தடைபடாமல் மூக்கின் வழியாக பேசுறது. சில பேர் பேசும்போதே மூக்குல பேசுறியாம்பாங்க, மூக்குல பாடுறியாம்பாங்க, அது மெல்லினம்.
காற்றை தடுத்து மூக்கின் வழியாக வெளிவிடுறதுனால மெல்லினம். ஞங்கன நமன மெல்லினம். வன்மையாகவும் இல்லாம மென்மையாகவும் இல்லாம ரெண்டுக்கும் இடைப்பட்ட தன்மையில ஒலிக்கப்படக்கூடிய எழுத்துக்களை இடையின எழுத்துக்கள்னு சொல்றாங்க. இவற்றை ஒலிக்கும் போது கீழுதடுகள் மிகவும் மெல்லியதாக தடித்து நிற்கும். எரள வளல. இதுல வந்து பாத்தீங்கன்னா இக்கு இங்கு இந்த ரெண்டு மெய்களும் நாவினது முதற் பகுதி அன்னத்தை தொடுது. இக்கு இங்கு இதான் ஒரு நாக்கு அப்படின்னா வாயில் இங்க இருந்தா வாய் வெளியில போகுது அப்படின்னா அந்த நாக்கினுடைய அடிப்பகுதி இந்த அன்னத்தை போய் என்ன செய்யுது அப்படின்னா டச் பண்ணுது. அல இக்கு இங்கு இந்த ரெண்டு மெய்களும் இச்சு இஞ்சும் பாத்தீங்கன்னா இடைனா இந்த நாவினுடைய இடை பார்ட் இருக்குல்ல, இந்த பார்ட், இந்த நாவோட இந்த பார்ட், எந்த பார்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த இடைப்பகுதி, நாவினுடைய இடைப்பகுதி இருக்கு இல்லையா, அந்த இடைப்பகுதி என்ன செய்யுது அப்படின்னா நடு அன்னம் இருக்குல்ல, இந்த நடு அன்னத்தை டச் பண்றதுனால இச்சு இஞ்சி பிறக்குது. இட்டு இன்னு, இட்டு இன்னு என்னது, இதுதான் நாவு அப்படின்னா இந்த நாவினுடைய அந்த நுனி பகுதி இருக்குல்ல, அத அன்னத்தோட நுனி இருக்குல்ல, அதை போய் தொடுறதுனால பிறக்கக்கூடிய எழுத்து தான் இட்டு இன்னு. அதே மாதிரி இத்து இந்து மேல்வாய் பல்லினுடைய அடியை நாக்கோட நுனி பொருந்துறதுனால பிறக்கக்கூடியது. மேல் உதடும் கீழுதடும் பொருந்துறதுக்கு இப்பு இம்மு. இந்த ஈங்கிறது நாக்கியோட அடிப்பகுதி இருக்கு, நாக்கோட அடிப்பகுதி ஈ, நாக்கோட அடிப்பகுதி மேல்வாயோட அடிப்பகுதியை பொருந்துறதுனால பிறக்கக்கூடிய எழுத்து ஈ. இவை மேல்வாயை நாக்கின் நுனி தடவுறதுனால பிறக்குதுன்னா ரகரம் லகரம். மேல்வாயை மேலோட வாய் இருக்குல்ல, இந்த மேல்வாய் அப்படின்னா அதை நாக்கோட நுனி போய் டச் பண்ணுது. அடுத்து ழா அப்படின்றது மேல்வாய் பல்லினுடைய அடியை லட்டு அப்படின்னு சொல்லி பாருங்க, இங்க இருக்கிற பல்லோட அடியை போய் டச் பண்ணும். சரிங்களா? சோ அதுக்கப்புறம் ழா அப்படின்றது நாவோட தடித்து ஓரங்கள் தடவுறதுனால ழா. அதே மாதிரி சிறப்பு லகரம் இதுலதான் வரும். அடுத்து இவ்வு வந்து மேல்வாயை பல் கீழு பல்லை வந்து கீழுதடு பொருந்துறதுனால பிறக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரகரமும் நகரமும் மேல்வாயை நாக்கின் நுனி மிகவும் பொருந்துறதுனால பிறக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒலி மாற்றம். தமிழ் எழுத்துக்களை தனித்தனியாக ஒலிக்கும் போது மேற்குறிப்பிட்ட வழியில் அமையும். ஆனால் இந்த எழுத்துக்கள் சொற்கள்ல பயின்று வரும்போதும் உடன் வரும் எழுத்தினுடைய ஒலியோடு சேர்ந்து கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும்னு சொல்றாங்க. க அப்படிங்கிறது வெடிப்பொலி, இது தனக்கு இனமான மெலோடியோடு சேர்ந்து வரும்போது கொஞ்சம். இப்ப பாருங்களேன், அக்கா அப்படிங்கிறதுக்கும் சங்கம் அப்படிங்கிறதுக்கும் கேட்கறதுக்கு ஒரு ரீதமா இருக்கு இல்லையா? சோ ஒரு இணை சேர்ந்து வரும்போது அந்த இடத்துல மெல்லினமா இருக்கும். கூ என்னும் எழுத்தை தனித்து சொல்லும் போது கூ அப்படின்னு சொல்றோம். ஆனா பங்கு அப்படின்னு சொல்லும் போது பங்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? உம் இதே மாதிரி அகம் என்னும் சொல்ல க என்னும் எழுத்து கா அப்படின்னு ஒலிக்காம கா அப்படின்னு சொல்லுவோம், ஹா அப்படின்னு சொல்லுவோம். அதே இது பஞ்சுன்னு சொல்லும் போது பஞ்சு அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? சோ அந்த மாதிரி ஒரு ஒரு நளினம் பிறக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உருவ வேறுபாடு அப்படின்னு சொல்லும் போது சொற்கள் எழுத்துக்கள் சொற்களாக மாறும்போது சில ஒலி மாற்றம் பெறும் என பாக்குறோம். அதே மாதிரி தமிழ்ல அழுத்தி ஒலிக்கக்கூடிய எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி எதுவும் கிடையாது. அது இயல்பாகவே அந்த வள்ளி நம்ம அது ஒலிக்கிறதே ஹார்டா ஒலிப்போம். சரியா? பிறமொழி சொற்களை தமிழ்ல பயன்படுத்தும் போது அவற்றின் ஒலிகளை ஈடு செய்யறதுக்கு தனி எழுத்துக்கள் பயன்படுத்துறாங்க. என்ன தனி எழுத்துக்கள்? சமஸ்கிருத எழுத்துக்கள்லாம் பாருங்களேன். ஷா, ஷால், ஜான், ஹாரன், ஷ ஷ் அப்படிம்பாங்க நிறைய நம்ம ஆட்கள். பெரும்பாலும் சமஸ்கிருத சொற்களை எழுதும் போது இந்த எழுத்துக்கள் பயன்படுத்துறாங்க. தற்போது பல்வேறு ஆங்கில மொழி சொற்களை எழுதுறதுக்கும் இந்த எழுத்துக்கள் வந்து பயனுள்ளதாக இருக்குது. எடுத்துக்காட்டாக இந்து தமிழ் நாளிதழில் வெளியான ஒரு செய்தி அதை வந்து இங்க கொடுத்திருக்காங்க. கிரிக்கெட் போட்டிகள்ல இருந்து ஓய்வு பெறாரு ஹர்பஜன் சிங் இல்லையா, வடமொழி எழுத்து, சமஸ்கிருத எழுத்து. அணிக்காக விளையாடி, இந்திய அணிக்காக விளையாடி நூத்தி மூன்று டெஸ்ட் போட்டிகள்ல நானூத்தி பதினேழு விக்கெட்டுகளையும் ஒரு நாள் போட்டிகள்ல இருநூத்தி அறுபத்தி ஒன்பது விக்கெட்டுகளையும் வென்றார் அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா சமஸ்கிருத எழுத்துக்களை எழுத்தும் போது இந்த மாதிரி எழுத்துக்கள் யூஸ் ஆகுது. ஆனா ஆங்கில மொழி சொற்களை எழுதுறதுக்கு தான் இந்த இந்த இது அதிகமாக பயன்படுது. தமிழ் எழுதணும்னா என்ன செய்வோம்? ஓய்வு பெற்றார் ஹர்பஜன் சிங், கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெற்றார்னு சொல்றோம். ஆனா ஹர்பஜன் சிங் இந்திய அணிக்காக விளையாடி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகள் வருதா? சோ இங்கிலீஷ்ல எழுதும் போது மட்டும்தான் இந்த இந்த சமஸ்கிருத மொழி அதிகமாக பயின்று வருது அப்படின்னு சொல்றாங்க. சுட்டெழுத்துக்கள், ஒன்றை சுட்டி காட்டுவதற்கு பயன்படுத்தக்கூடிய எழுத்துக்கள் சுட்டெழுத்துக்கள். ஆ இ ஊன்னு சொல்றாங்க. அவன், அவ, அரு, அது, இவன், இது, இந்த மாதிரிலாம் சொல்றதுதான் சுட்டெழுத்துக்கள். இதுல ஆ அப்படிங்கிறது, ஈ அப்படிங்கிறது ரெண்டு இருக்கு. ஆ அந்த அங்க இருக்குல்ல அங்க அப்படின்னு சொல்றது தூரத்துல இருக்கிறத சொல்றது அண்மை சுட்டு. இந்த இவன் அப்படின்னு பக்கத்துல இருக்கிற சுட்டுறது, ஆஹ் சாரி ஆங்கிற தூரத்துல இருக்கிற சுட்டுறது பேர் செய்மை சுட்டு. ஈ இந்த இங்கனுக்குள்ள இருக்குல்ல பக்கத்துல இந்த இந்த பிள்ளை இந்த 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 அப்படி சொல்றோம்ல, அது வந்து அண்மை சுட்டு இல்லையா? சோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அங்கு இங்கு வருவன எல்லாமே சுட்டு திரிபுகள் அப்படின்னு சொல்றாங்க. ஊங்கிற எழுத்து சுட்டெழுத்து, ஆனா இப்ப யூசேஜ்ல கிடையாது. அகச்சுட்டு, ஒரு சொல்லுக்கு உள்ள இருந்து பொருள் தர்றது அகச்சுட்டு. அவன், அவள், அது அந்த மாதிரிலாம் சொல்றது. அகச்சுட்டுக்கள்ல இருந்து அந்த எழுத்தை நீக்கிட்டா அது சொல் பொருள் தராது. பாருங்க, அவள்ல இருந்து இந்த சுட்டெழுத்தான ஆவை நீக்கிட்டீங்கன்னா பொருள் தராது. இதுதான் அகச்சுட்டு. அந்த வீடு அப்படின்னு எழுதுறாங்க, இது சுட்டு திரிபு அந்தன்றது. ஆனா இதை நீக்கினாலும் வீடுங்கிறது பொருள் தரும் இல்லையா? ஆனா என்ன சொல்றாங்க, அந்தன்றது சுட்டு திரிபு. இப்ப இதே மாதிரி ஆ அப்படின்னு சொல்றாங்க. அந்த இதுல ஆங்கிற சுட்டெழுத்தை நீக்கிட்டீங்கன்னா இது பொருள் தருமா? தராது. அதே மாதிரி ஒரு சொல்லுக்கு வெளியே இருந்து பொருள் தருவது புறச்சுட்டு. அந்த அந்த பையன், இந்த அந்த வீடு, இப்ப நான் சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி அதுல அந்தன்ற வார்த்தையை நீக்கிட்டாலும் என்ன செய்யும், அந்த வீடுங்கிற வார்த்தை பொருள் தரும். இது புறச்சுட்டு. சரிங்களா? அதுக்கப்புறமா புறச்சுட்டுக்கள் பிரித்தாலும் பொருள் தரும். அப்பையன், ஆ கூட்டல் பையன் அப்பையன், ஈ கூட்டல் பையன் இப்பையன். சரிங்களா? அதுக்கப்புறம் வினா எழுத்துக்கள் ஏ யா ஓ இதெல்லாமே அஞ்சும் வினா பொருள்ல வரக்கூடியது வினா எழுத்துக்கள். இது ரெண்டுமே சொல்லோட முதல்ல நின்று வினா பொருளை தரும். எவன், யாவன், எவள். இங்க பாத்தீங்களா முதல்ல இருக்கிறது எல்லாமே என்னது? வினா எழுத்து. அதே மாதிரி அவனா, அவனா அப்படி சொன்னையா அப்படின்னு கேக்குறது. இது இறுதியில வரக்கூடிய எழுத்து வினா எழுத்து. அவனோ, நான் நேத்து பார்த்தது அவனோ அப்படின்னு சொல்றது, இதுவும் வினா எழுத்து. சரிங்களா? இப்ப இங்க பாருங்க, ஆ ஓ ரெண்டுமே சொல்லோட இறுதியில நிக்குது. அவனா, அவனோ, அதுவா, அதுவோ அப்படின்னு சொல்றது உணர்ச்சி பூர்வமா இருக்கும். ஏ அப்படின்னு ஏன், இது மொழிக்கு முதல்லையும் வருதா? யானே கல்வன், யானை அரசன், யானை கல்வன், சொல்லுக்கு இறுதியிலையும் வருது. அதே மாதிரி அகவினா, ஒரு சொல்லுக்கு உள்ள இருந்து வினா பொருளை தந்துச்சுன்னா அது அகவினா. அந்த எழுத்தை நீக்குனா பொருள் தராது. யார், யார் அப்படின்னு கேக்குறாங்க. இதுல இந்த வினா பொருளான யாவை நீக்கிட்டா பொருள் தருமா? தராது. ஏன் நீக்கிட்டா பொருள் தருமா? தராது. எப்படி? ஏன் நீக்கிட்டீங்கன்னா பொருள் தருமா? தராது. புறவினா அப்படின்னு சொல்லும் போது சொல்லுக்கு வெளியே இருந்தாலும் அது பொருள் தரும், அதுதான் புறவினா. அவனா அப்படின்னு சொல்றாங்க. இதுல இந்த பிரிச்சீங்கன்னா இன்னு கூட்டல் ஆ, இந்த ஆ தானே வினா எழுத்து. அப்படி இருக்கும்போது அவன் அப்படிங்கிறது பொருள் தருது இல்லையா? இவன் தானே அப்படிங்கிறதுல இந்த நேல பிரிச்சீங்கன்னா இன்னு கூட்டல் ஏ, இந்த ஏங்கிற வினா எழுத்தை நீக்கிட்டீங்கன்னா இவன் தான் அப்படின்னு ஒரு பொருள் தருது இல்லையா? இதுக்கு பேரு புறவினா. அடுத்து மயங்கொலி எழுத்துக்கள், எட்டு எழுத்துக்கள் மயங்கொலி எழுத்துக்கள். சரிங்களா? சோ இந்த மயங்கொலி எழுத்துக்களை நம்ம எழுத்துக்கள் எழுத்துக்கள், ஆஹ் வினா எழுத்துக்கள், அகவினா, புறவினா இதெல்லாம் பத்தி நம்ம பார்த்தோம். இதெல்லாம் நமக்கு சிக்ஸ்த் புக்ல இருக்கு. இருந்தாலும் நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக்ஸ்ல இருந்தும் இதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சோ இந்த வரிசையில இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது ஒரு ரெஃபரன்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கோங்க. சிக்ஸ்த் புக்கு இதோட சேர்ந்தே படிச்சிருங்க. நன்றி.